வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த மிக முக்கிய தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் என்னதான் தமிழகத்தில் 40-40 என்று வெற்றி பெற்றிருந்தாலும் கூட பெரும்பான்மை வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கிறதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருந்திருக்கோ அப்படின்றத மாதிரி இருக்குது. ஏன்னா டெல்லி மேலிடம் திமுகவில் இருக்கக்கூடியவர்களை தூக்கணும், டெல்லிக்கு தூக்கணும் அப்படின்ற ஒரு முடிவில் இருந்து கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் என்பது தமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் பெரும் வகையில் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் செயல்பட்டு கொண்டிருந்தாலும் கூட தம்முடைய மெஜாரிட்டி, அதாவது போன ஒரு ரெக்கார்டை படைக்கலாம் அப்படின்னு நினைச்சாங்க, முடியல. திமுக அதாவது உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்ட 22 வேட்பாளர்கள் மட்டும்தான் இது வெற்றி பெற்றிருக்காங்க. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தற்பொழுது அதே போன்று நம்மளுடைய பெரும் வகையில் தேசிய கட்சியாக விளங்கக்கூடிய பாரதிய ஜனதா என்னன்னா யூபியில் வந்து பார்த்தீங்கன்னா பெரும் வகையில் இல்லை, ஆதரவே கிடைக்கல. மற்ற கட்சியினர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரும் வகையில் வெற்றி பெற்றாங்க. அதாவது நம்மளுடைய ராகுல் காந்தியோட தங்கை பிரியங்கா காந்தி அவங்களும் வந்து பெரும் வகையில் அங்கே இறங்கி வேலை செஞ்சதுனால அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெரும் அளவில் வெற்றி மகுடம் வந்து மாறி இருக்கிறது. பாரதிய ஜனதா அங்கே வந்து வாய்ப்பில்லை அப்படின்ற ஒரு சூழல் என்பது தள்ளப்பட்டிருந்ததுனால பெரும் வகையில் இருக்குது. அதே மாதிரி தான் தமிழகத்திலும் பெரும் வகையில் இருந்ததுனால திமுக பெரும் வகையில் இருந்துட்டு இருக்கு. ஆனால் திமுகவோட எம்பிக்களை தூக்கணும், தம்மசம் திருப்பணும், தமக்கேற்ற போல் மாற்றணும் அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய முடிவுகளாகவும் அவர்களுடைய செயல்பாடுகளாகவும் நிலைப்பாடுகளாகவும் இருக்குது. ஏன்னா அப்போ தானே ஆதரவு கூடும். தமக்கான ஆதரவு வந்து அதிகமாக கிடைச்சிச்சுன்னா மற்றவங்கள வந்து நம்ம தூக்கி போட்டுடலாம்ல. அந்த ஒரு சூழலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா ரொம்ப தீவிரமாக வந்து இறங்கி வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்றே கூறலாம். தனி பெரும்பான்மை தற்போது வாக்கு கிடைக்கலன்னா என்ன, தனி பெரும்பான்மையாக நாங்கள் வந்து ஆதரவை திரட்டுறோம், ஜெயிச்சவங்களை வச்சு தனி பெரும்பான்மையாக ஜெயிச்சவங்களை நம்ம பக்கம் எடுத்துட்டா முடிஞ்சு, அவங்க எங்கள் பக்கம் இருக்காங்க, எங்களுடைய ஆதரவாளர் அப்படின்னு வந்து சொல்லி ஸோ அவங்க அவங்க பக்கம் போனோடனே டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா கதையே மாற்றி விடலாம்ல. ஸோ அந்த ஒரு பிளானுக்கு நம்மளுடைய பாரதிய ஜனதா போயிருப்பதாகவும் தகவல்கள் என்பது அரசியல் வட்டாரங்களில் நுணுக்கங்களாக வந்து பேசப்படுகிறது. ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில் பெரும்பான்மை என்று ஒன்று இருந்தாலும் கூட அதனை வந்து பார்த்தீங்கன்னா கைவிடாமல் தீவிரமாக வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுத்தணும் அப்படின்றத உறுதிப்பட உண்மையாக இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் என்பதனை பொறுத்திருந்து பார்த்தால்தான் அனைவருக்கும் ஒரு பெரும் வகையில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் அப்படின்றத வந்து உறுதிப்பட வந்து சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களை. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.